வணக்கம், வாழ்க வளமுடன். Daily learningகிற தலைப்பில் சிறு சிறு விஷயங்களாக இருந்தாலும் நமக்கு தெரியாத பல விஷயங்கள் உண்டு. நம்ம தெரிஞ்ச விஷயங்கள் ரொம்ப ரொம்ப புதிய விஷயங்கள், நமக்கு எல்லாம் தெரியும் நினைக்கிற மனப்பான்மையை விட்டுட்டு தினசரி எதையாவது புதுசாக கற்றுக்கும் போது உங்கள் மனதும் உடலும் புதுப்பிக்கப்படுகிறதுங்கிறத உணருங்க. புதிதாக கற்றுக்கொள்ள விரும்புங்க. அப்படி இன்றைக்கி நான் கற்றுக்கிட்டது ஒரு சின்ன விஷயம். மிருகங்களில் யானைக்கா இல்லை சிம்பன்சி? ஏன்னா சிம்பன்சி கிட்டத்தட்ட நம்மளோட பாசக்கார நண்பன்னு சொல்கிற மாதிரி நமது முன்னோர்கள்னு பார்த்தோம்னா சிம்பன்சி. அப்போ குரங்கிலிருந்து பிறந்த மனிதனுங்கும் போது நம்ம கிட்டத்தட்ட யார் கூட நெருங்கி இருக்கிறோம்? சிம்பன்சி கூட. அப்போ பாச உணர்வுனா மனுஷனுக்கு இருக்கிற மாதிரி சிம்பன்சிக்கு பாச உணர்வு அதிகமாக இருக்குமா, யானைக்கு பாச உணர்வு அதிகமாக இருக்குமாங்கிற ஒரு கேள்வியை கேட்டோம்னா கண்டிப்பாக யானையின் பாச உணர்வு வேறு எந்த விலங்கினத்துக்கும் கிடையாதுங்கிற பதில் வருதுங்க. குடும்பத்தில் ஒரு யானை இறந்து விட்டால், அதாவது யானை கூட்டம் கூட்டமாக குடும்பம் குடும்பமாக வாழும், அப்படி இறந்து விட்டால் சில மாதங்களுக்கு பிறகு கூட மற்ற யானைகள் அந்த இறந்து போன யானை இருக்கிற இடத்துல வந்து சிதறி கிடக்கும் எலும்புகளை தொட்டு தொட்டு தடவி சோகத்துடன் தடவி கொடுத்து ஒன்றாக குவித்து விட்டு செல்லும்ங்கிறது ஆராய்ச்சியாளர்கள் யானையை பற்றி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சமீபத்தில் ஒரு வீடியோ ஷார்ட்ஸ் பார்த்தேன். அதில் ஒரு 4-5 யானைகள் 2 யானை குட்டியோட நடந்து போயிட்டுருக்குது. ஏதோ ஒரு விலங்கு டக்குன்னு அந்த இடத்துக்கு வருதுங்கிறனோடனே அந்த 2 குட்டியும் நடுவில் வச்சு 4 பக்கமும் 4 யானையும் திரும்பி நின்று அதை பாதுகாக்கிற அந்த யுக்தி யார் சொல்லி கொடுத்தானே தெரியாது. ஒரு பிளாக் கேட், ஒரு கமாண்டோ வந்து பயங்கரமாக ட்ரைனிங்லாம் முடித்த பிறகு கூட அந்த கமாண்டோக்கள் சில நேரத்தில் கோட்டை விட்டுறாங்க. இப்போ ட்ரம்ப்புக்கு கோட்டை விட்ட மாதிரி. ஸோ அப்படி ஒரு ப்ரொடெக்ஷன் கொடுக்குது யானை. அந்த பாசக்கார யானைங்கிறது தான் பாசத்தில் ஜெயிக்குதுங்கிறது இன்றைக்கு நாம் தெரிந்து கொள்ளும் விஷயம். இதை பிள்ளைகளுக்கு, சின்ன பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க புது விஷயங்களை. வாழ்க வளமுடன்.